ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, ஒரு ஜாதகத்துல அவரை மட்டுமல்ல அவங்க அப்பா அம்மா தாய்மாமன் சகோதர அமைப்புகளையும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம், அவங்களுடைய குணங்களை தெரிஞ்சுக்கலாம். உறுதிப்படுத்த அவங்க ஜாதகத்தை பார்க்கணும். இதுல ஒரு முன்னோட்டமா தெரிஞ்சுக்கலாம், உறுதியா சொல்லலாம். தாய் எப்படிப்பட்டவங்க, தந்தை எப்படிப்பட்டவங்க, தாய்மாமன் இருந்தால் எப்படிப்பட்டவங்க இருக்காங்களா, சகோதர அமைப்புலாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கலாம். கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்துல தான் அறிய முடியும். இதுல தான் குடும்ப ஜாதகங்களை பார்க்கிற அமைப்பை வரும்போதுதான் இந்த ஐடியாக்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு தெரிய வந்தது. இதுக்கு என்னுடைய மதிப்பு மிக்க குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதல் தான் அன்றி வேற ஒன்றும் இல்லை. இப்ப இவங்க அப்பா என்ன வருமானம் பார்க்கிறாரு அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. அதை நம்ம அடிப்படையிலிருந்து பிடிச்சு வந்தா போதும். தந்தையை கணிக்கிறதுக்கு சிம்ம வீட்டையும், தகப்பனை குறிக்கக்கூடிய சிம்ம வீட்டையும் 9ஆம் இடத்தையும் சூரியனையும் பார்க்கணும். தாயை குறிக்கிறது கடக வீடு, கடக வீட்டையும் 4ஆம் இடத்து கிரகனையும் சந்திரனையும் பார்க்கணும். இவ்வளவுதான். அந்த கிரகங்கள் ஒளியா இருக்கா இருளா இருக்கா, அதாவது நல்ல கிரகங்கள் சேர்ந்திருக்கா தீய கிரகங்கள் சேர்ந்திருக்கா, ரெண்டுமே சேராம இயல்பு நிலையில இருக்கா கணிச்சா போதும். சுபத்துவ பாவத்துவத்தை பார்க்கறது மட்டும் பிரயோஜனம் இல்லை, அதனுடைய அளவுகள் குவாலிட்டி அதை பார்க்கணும். அப்ப தந்தை இந்த ஜாதகத்துல உறுதியா சொல்ல முடியும். ஆனா அவர் என்ன வேலை பார்க்கிறாரோ அவர் ஜாதகத்துல பார்க்கணும், உறுதிப்படுத்த அவங்க ஜாதகம். இந்த இடத்துல இதுலயே எல்லாம் சொல்ல முடியும் நான் சொல்ல வரல. சில பேர் இப்படி சொல்றாங்க, ஒரே ஜாதகத்துல இப்படிலாம் சொல்ல முடியாதுன்னு. ஆனா இதுல முன்னோட்டமா தெரிஞ்சுக்கலாம் சில விஷயங்கள், அவங்க ஜாதகத்துல உறுதிப்படுத்தணும். இப்ப இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வைங்களேன், இவங்க என்ன ஜீவனம் பண்றாங்க முதல்ல இவங்க சத்தான ஆளான்னு பார்ப்போம். யாரு? அப்பா அம்மா. இந்த ஜாதகத்துல பாருங்க, முதல்ல தாயாரை, பெற்ற தாயை பார்ப்போம். லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல சந்திரன். சந்திரன் வந்து பாருங்க, வளர்பிறை தசமி, அமாவாசை இல்லை, 10வது நிலையா வளர்பிறை 10வது, இன்னொரு 5 நாள் சேர்ந்த பௌர்ணமி. ராகு இருக்கிற மாதிரி தெரியுது. இதுலதான் டிகிரியை பார்க்கணும். சாரத்துல எதுவும் இல்லைன்னு சொல்றேன்னா டிகிரி விலகி இருக்கு. இந்த கட்டத்துல டிகிரி விலகி இருக்கு, சந்திரன் பீடிக்கப்படலை. செவ்வாய் சனியுடைய பார்வை இருக்கு. செவ்வாய் அதாவது சனி செவ்வாயோட சேர்ந்த செவ்வாயின் 4ஆம் பார்வை இருக்கட்டும். குரு அங்கே இருக்காரு. அப்ப இவங்க கடின உழைப்பு பண்ணித்தான் வருமானத்தை திருப்தியாக இருக்கான்னு சொல்லியாச்சு. கடக வீடு தாயார் கடக வீட்டிலேயே சந்திரன் மாதா காரகன், கூட ராகு அலைச்சல், செவ்வாய் சனி ராகு சம்பந்தப்பட்டு ஒளியா இருக்கான்னு பார்க்கணும். குரு இங்க ஒளி கொடுக்குறாரு, இங்க சந்திரன் கொடுக்குறாரு. இந்த யோகாதிபதி சேர்க்கை இருக்குது. இந்த லக்கணத்துக்கு பார்க்கும் பொழுது இந்த ஜாதகத்துல தாயை அறியும் பொழுது இந்த லக்கணத்துல யோகத்தை தான் சொல்லணும். அப்ப நம்ம ஒரு விஷயத்தை சொன்னா அவங்களே நீங்க ராகுங்கிற அலைச்சல், செவ்வாய் சனிங்கிறது கடுமையான உழைப்பு, நீங்க சத்தான ஆள் தான், கடின உழைப்பு பண்ணி வருமானத்தை வீட்டுக்கு நிறைவா வச்சிருக்கேன்னு சொன்னேன். அவங்க எடுத்த உடனே நம்ம ஒரு விஷயத்தை சரியா சொன்னா அவங்களே சொல்லிடுவாங்க. நாங்க கால்நடை வளர்க்கிறோம், அயராத உழைப்பு தான், நல்ல நாள் கெட்ட நாள் கிடையாது, தீபாவளிக்கும் கிடையாது, எந்த நாளுமே கால்நடைகளை வளர்த்தோம்னா அதுக்கு இறை போடணும்ல, அந்த வேலை தான் பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்ப உடனே சனி என்ன, கால்நடை தானே. அப்ப இந்த ஜாதகத்துல கால்நடைன்னு நம்ம சொன்னோமா, கடின உழைப்புன்னு நம்ம சொன்னோம், சுபத்துவ பாவத்துவ அளவீடுகள் முக்கியம் சொன்னோம். அவங்க ஆட்டோமேட்டிக்கா சொல்லிட்டாங்க. அவங்க ஜாதகத்துல அதுதான் இருக்கும், சனி சம்பந்தப்பட்டிருக்கும். சுபத்துவம், சனி சுபத்துவம் தான் என்னது, கால்நடை வளர்ப்பு, பறவைகள் கால்நடை வளர்க்கறது, இந்த மாதிரி அமைப்பு வரும். ராகு இருக்குல்ல, அப்ப அலைச்சல், இப்படி கெஸ் பண்ணி சொல்றதுதான், ஒவ்வொரு ஒப்பீடுகள் தான். தந்தையாரை பாருங்க, இங்க பாருங்க, அஞ்சாம் வீடு சிம்மத்தை குரு பார்க்கிறாரு, இங்க ஏழாம் இடம் திருமணத்துக்கு கூட அதை விட்டுருங்க, ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. ஒன்பதாம் இடத்தை தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் இங்க ஏற்கனவே ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி சேர்த்து லக்கணத்துல இருக்கு. இந்த ஜாதகத்துல இருந்து உறவு முறைகளை பார்த்தா இந்த ஜாதக அமைப்பை தான் நம்ம சேர்க்கணும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறாரு, சிம்மத்தையும் குரு பார்க்கிறாரு, சூரியனும் நல்ல உச்ச சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு. அப்ப செவ்வாய் சனி சேர்ந்துருச்சு, செவ்வாய் சனி சேர்ந்து குருவும் இருக்கு, குருவும் இருக்கு, செவ்வாய் சனி இருக்கு. அப்ப கடின உழைப்புல செய்யும்போது நானும் அந்த மாதிரி கால்நடை வளர்ப்பத்தான் பண்றோம் அப்படின்னாங்க. அப்ப கிரக சுபத்துவ பாவத்துவம் எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. இந்த இடத்துல எந்த கிரகத்துக்கும் நான் சாரம் பார்க்கலாங்க, சந்திரனை தவிர. சந்திரனை பார்க்கும்பொழுது ஒரு சுக்கிர திசைன்னு மாறிடும். மற்ற எந்த கிரகத்துக்கு சாரத்தை பார்த்தோம், எதுவும் கிடையாது. ஆனால் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று இருக்கிறதா ஒட்டுதா அப்படின்னு தான் பார்க்கணும். இதை வந்து ஒரு ஜோதிடர் இப்ப குருஜியாவோட கருத்துக்களை மறுப்பதற்கு எல்லாருக்கும் உரிமை. ஆனா தவறுகளை பேசக்கூடாது. தகாத வார்த்தைகளை போட்டுட்டு அவருடைய சனியின் குணத்தை பிரதிபலிக்க. அதனாலதான் நான் வந்து சனிமுகன் குமார் ஜோதிடர் அப்படின்னு சொல்றேன். சனிமுகன் சனியை பிரதிபலிக்கிறார். சனிமுகன் குமார் ஜோதிடர் அவர்கள் இந்த இந்த நுணுக்கம், இந்த கோடுலாம் இங்க வானத்துல கிடையாதுங்க, நான் சொல்றேன். அதைத்தான் அவர் சொல்றாரு. யாரு? குருஜையா சொல்றாரு. குருஜையா சொன்னதை நான் சொல்றேன், நான் சொன்னதை தவறா எடுக்கக்கூடாது. அவர் சொன்னதை நம்ம சொல்றோம். இந்த கோடு வானத்துல இருக்குன்னு நம்ம சொல்றோமே, எதை வச்சு சொல்றோம்? ஜோதிடத்தை உணர்ந்ததுனால சொல்றோம். அவர் மாதிரி 10வது படிக்கிறவங்க வந்து புத்தகத்தை படிச்சுட்டு பாட்டு படிச்சு எழுதுற மாதிரி உள்ள ஜோதிடர் அவர். அவருக்கு என்ன நுணுக்க முடியும்?
இந்த சூரியன் குருவோட சேரலை, சுக்கிரன் குருவோட நெருக்கம் இல்லை, புதன் நெருக்கம் இல்லை, செவ்வாயோடையும் இவங்கெல்லாம் தொடர்பு இல்லை. அப்ப சூரியன் இங்க வந்து சுபத்துவமா இருக்காரு. இருக்கிற சுபத்துவத்தை இந்த செவ்வாய் சனி இதோட ஜாயிண்ட் அடிச்சுட்டு வச்சுக்கோங்க. ஜாயிண்ட் என்ன, 13 டிகிரிக்கு உள்ள வந்தா பீடிக்குதுன்னு அர்த்தம்ங்க. 13 டிகிரிக்கு இருந்துச்சுன்னா ஒரு கட்டத்திலேயே தனித்தனியா, இப்ப சந்திரன் ராகு இந்த கட்டத்துல இருக்கு, ராகு பீடிக்கலைன்னு சொல்றேன்ல, அப்ப எப்படி சொன்னோம்? இதை வந்து அவருக்கு புரியாம பாரம்பரிய ஜோதிடத்துல இதெல்லாம் சொல்லப்படலைங்கிறார். அவர் உணர்ந்தது அவ்வளவுதான். ஆக கிரக சுபத்துவ பாவத்துவ அப்படியே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே போகணும். 8ஆம் இடம் சுபத்துவமா உள்ளவங்களுக்கு இது புரியும். குருஜியாவுக்கு இருக்குது, எனக்கும் 8ஆம் இடம் சுபத்துவம். அப்ப வந்து ஜாதகத்துல இதுலதான் பலம் நெருக்கி பாகையில தான் இருக்கு, சாரத்துல இல்லவே இல்லை. பாகை நெருக்கி இருக்கும்போது சாரம் வரத்தான் செய்யும். காளியை போய் அடிக்க சுப்பாண்டி போய் குறை சொன்ன கதை, காளியை போய் அடிக்கிறாரு, சுப்பாண்டி குடிச்சிட்டு போய் உள்ள ஜெயில போட்டா என்ன அர்த்தம்? அப்படித்தான் இவங்க சாரத்தை பாக்குறவங்க கிட்டத்துல இருக்காங்க, கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது அப்படின்னு அமைப்பத்தான் நம்ம ஜாதகத்துல பார்க்கணும். அப்ப இவங்க தாய் தந்தை நிறைவானவங்க, இவங்க கால்நடை வளர்ப்புல நல்ல அமைப்புல தான் இருக்காங்க. சுக்கிரதசை நடக்க போகுது, வீடு கட்ட போறாங்க, இவ்வளவுதான் விஷயம். நறுக்கு தெரிச்சாப்புல சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல கிரக சுபத்துவ பாவத்துவ படி சொன்னோம்னா எப்படிப்பட்டவர் ஜாதகர், அப்பா எப்படிப்பட்டவர், அம்மா எப்படிப்பட்டவர், இவரே எப்படிப்பட்டவர், சகோதர அமைப்பு இருக்கா, எல்லாத்தையுமே சொல்லாமே தெளிவாக கிரக வழக்கத்தோடு. நான் மட்டும் இல்லை, எந்த ஜோசியர் சொன்னாலும் அது நன்றாகவே இருக்கும். ஜாதகத்துல உள்ளதை அப்படியே நம்ம சொல்ல போறோம். கோச்சாரத்தை இணைக்கணும். இந்த இருக்கு கடகராசி அஷ்டமச்சனி முடிக்கும்போது வீடு கட்டுற எண்ணங்கள் இருந்துச்சு, பழிக்கலை, இப்ப கட்ட போறோம்னாங்க, அழகா கட்டலாம்னு சொன்னேன். அப்ப இவங்க அப்பா அம்மா நல்ல வருமானம், வேர்வை சிந்தி உழைக்கிறாங்க, உழைப்பு இருக்கான்னு பார்க்கணும். வெறும் செவ்வாய் சனி சனிச்சுனா வெட்டி ஆளு, பிரயோஜனம் இல்லை. ஒரு நாள் வேலை இருக்கும், ஒரு நாள் இல்லை, அப்படி மாதிரி இருப்பாங்க. அப்ப சுப கிரகத்தையும் பார்க்கணும், பாவ கிரகத்தையும் பார்க்கணும், ஒவ்வொரு கிரகத்தோட ஒற்று அமைப்பையும் பார்க்கணும், அதோட அளவுகளையும் பார்க்கணும். இதுல தாங்க ஜோதிடமே இருக்கு, வேற எந்த இதுலையும் இல்லை. இப்போ உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் தேவைப்பட்டாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஜோதிடத்தை கல்வி தெரிய வேண்டும் தெரிஞ்சாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.